வணக்கம். தோப்புக்கரணம் எனும் சூப்பர் பிரெயின் யோகா. நம் உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது நமக்கு தெரியாமல் நாம் சரி செய்கிறோம். தீவிரமாக எதையோ யோசித்துக் கொண்டிருக்கும் போதோ, எழுதி கொண்டிருக்கும் போதோ அல்லது பேசிக் கொண்டிருக்கும் போதோ அது தொடர்பான ஒரு விஷயத்தை மறந்திருப்போம். அப்போது நம்மை அறியாமல் நம் ஆள்காட்டி விரல்களால் வலது கண்ணுக்கு மேலே நெற்றியில் சுட்டியபடி யோசிப்போம். அப்படி சுட்டும் இடத்தில்தான் நம் சிந்தனையை தூண்டும் சக்தி ஓட்ட புள்ளி அமைந்துள்ளது. இந்த புள்ளி மூளையுடன் தொடர்பு கொண்டுள்ளது. அது மட்டுமல்ல, கோயிலுக்கு சென்று நாம் முதலில் வணங்குவது விநாயகரைத்தான். அப்போது காதை பிடித்து மூன்று முறை தோப்புக்கரணம் போடுவோம். பின்னர் கைகளை மூடியபடி நெற்றி பகுதியில் குட்டிக்கொள்வோம். விநாயகரை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்று காலங்காலமாக சம்பிரதாயமாக செய்து வருகிறோம். உண்மையான காரணம் அதுவல்ல. காதை பிடித்து மூச்சுக்காற்றை உள்ளே மெதுவாக இழுத்து வைத்தபடி தோப்புக்கரணம் போட்டு எழுந்தவுடன் காற்றை வெளியே விட வேண்டும். இதனால் மூளைக்கு உயிர் சக்தியும் ஆக்சிஜனும் சம அளவில் செல்கிறது. உடல் முழுவதும் செல்ல வேண்டிய சக்தி ஓட்டமும் இரத்த ஓட்டமும் சீராக செல்கிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. உடல் ஆரோக்கியமாக வாழ வழி செய்கிறது. நம்மிடமிருந்து சென்ற இந்த தோப்புக்கரணம் சூப்பர் பிரெயின் யோகா என்ற பெயரில் அமெரிக்காவிலிருந்து உலகம் முழுக்க நமக்கு வீடியோவாக காட்சியில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இதுவும் நமக்கு பெருமையான விஷயம்தான். நம் நலம் நம் கையில்.